அம்மா ரொம்ப நாளாக செம்பு குடத்தை கழுவி கழுவின்னு சொல்லிகிட்டே இருப்பீங்களோ, இன்னைக்கு பாரு
ஏன் சாமி? ஆமா. சோ இதுல குடிச்சா ரொம்ப நல்லதாமா. டாக்டர் டாக்டர்
எப்படி ஆயிடுச்சு பாரு காயத்ரி.
கொஞ்ச நேரத்திலேயே பாருங்க எப்படி ஆயிடுச்சுனுங்க.
சொன்னாரா? சொன்னதையுமே பாப்பா கிட்ட சொல்லி நம்ம போய் வாங்கிட்டு வந்துரு சாமின்னு.
சரி, சரி.
ஆனா அந்த களிம்பாட்டு ஆகுதுன்னு பாப்பா குடிக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் குடிச்சிட்டே தான் இருக்கிறேன் என்ன ஆனாலும்.
ஆ.
இவங்க குடிக்க மாட்டேங்கிறாங்க. டெய்லி ஊற்றி இதுலயே குடிச்சா பெரிய பெரிய நோயெல்லாம் கூட வராதாமா, ரொம்ப
ம்.
கழுவி கழுவி கொடுத்து உடம்பு ஓரம் கட்டிட்டு சுத்தமாக கழுவிக்குது எப்படின்னு பாரு.
நல்லதாமா.
ஆனால் அப்போ பல பல பழன்னு இருந்துச்சுல.
அதை காட்டுனீங்கன்னா தான் அது தெரியும்.
பொல பொல பொலன்னு இருக்குது. அது ஏன் காயத்ரி அந்த செம்புக்குன்னு ஒரு பொடி இருக்குதாமா?
ஆமா. எதுல போட்டு கழுவி வச்சீங்க?
பீதாம்பரமா பீதாம்பரம்
பீதாம்பரி பீதாம்பரி. அதுல கழுவி வச்சீங்கனாலுமே அந்த கொஞ்ச நேரத்துக்கு தாங்க.
ம்
அப்புறம் மறுபடியும் நம்ம தண்ணி எடுக்க அந்த பொட்டு பொட்டா உழுக உழுக இப்படி ஆயிருங்க.
பாரு, கரு கரு கருன்னு இருந்துச்சுல்லங்க பாரு.
இங்கேயே சொல்ல மாட்டாத.
அது அப்போ அப்போ புது குடமாட்டு இருந்துச்சு, இப்போ இந்த மாதிரி
சூப்பர்
ஆனா அந்த
ஆயிடுச்சு.
சூப்பர்.
தண்ணி வி- அ வடியிற ஓரமா அப்படி அது படிஞ்சிருங்க அப்படியே.
தள்ளு கோர்ற தங்கம்.
ம்
அது
ஆனா அம்மா நான் கழுவல, காயத்ரி.
காயத்ரி தான் கழுவி இருப்பா. அப்படி அன்னைக்கும் ஒரு டைம் அப்படியே அத்தனை அழகா தங்க கலர்ல விளக்கி வச்சா அப்படி காயத்ரி. அதுக்கப்புறம் இன்னைக்கு காயத்ரி தான் விளக்கி இருக்கிற அப்படி. அதுக்கப்புறம் நான் விளக்கவே இல்லை.
நீ எப்படி கண்டுபிடிக்கவே இல்லையே ஃபர்ஸ்ட்? நான் சொன்னதுனால தான் காயத்ரி தாங்கிற.
சாமி கம்மன் தங்கம், ஊசி போட்டு வந்திருக்குது, தள்ளி போடுற தங்கம்.
ஆனால் வந்து நான் ஒரு நாள் கூட இந்த மாதிரி விளக்க மாட்டேன்.
ஆமா.
அதனால எங்கள் அம்மாவுக்கே தெரிஞ்சிருச்சாட்டுக்குது. நீ
எப்படி நீங்க கழுவிருக்க மாட்டீங்க அப்படின்னு.
தங்கத்துக்கு தடுப்பூசி போட்டிருக்குது இல்லம்மா, தங்கத்துக்கு
முன்னாடி ஒரு டைம் நீ தானே இப்படி விளக்கி வச்ச,
ஆமா.
தடுப்பூசி போட்டிருக்குது இல்லம்மா.
அப்போ பார்த்துருந்து இன்னும் தூ வெள்ளையா இருந்துச்சு, இப்போ ஒரு மாதிரி கலர் டல்லாயிடுச்சு.
எங்க தங்கத்துக்கு தடுப்பூசி பென்டா வேலன்ட்டு மூணாவது டோஸ் போட்டு வந்திருக்குது.
ஆமாங்க.
சாமி
அழுகை பாருங்க, அழுகை பாருங்க.
அன்னைக்கே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தம்பிக்கு வந்து மூன்றரை மாசம் ஊசி போட்டீங்களா, நாங்களே எங்க குழந்தைக்கு போட்டோம், நீங்க இன்னும் போடலையா அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. இன்னைக்கு தான் தம்பிக்கு வந்து நாங்க ஊசி போட்டுட்டு வந்தோம்.
ம் ஆமாம்.
தங்கம்
ஆ நிறைய பேர் வீடியோவில் அஞ்சு மாதம்னு சொன்னதுனால கோவில் வீடியோவில் என்ன அஞ்சு மாதங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது பங்குனிலே பிறந்துருச்சு.
என்னடா தங்கமணி?
த- பங்குனி கடைசியில பிறந்ததுங்க.
மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா
சரி சரி எடுத்துக்கிறேன்.
தமிழ் மாச கணக்குப்படி பாத்தீங்கன்னா தங்கத்துக்கு வந்து அஞ்சு
அச்சோ அச்சோ வேண்டாம் மாமா, அச்சோ வேண்டாம் மாமா,
பங்குனி,
மாசம் ஆன
வேண்டாம்
சித்திரை,
பிறகு.
மாமா, ஐயோ வேண்டாம் மாமா, எங்க தங்கத்துக்கு வேண்டாம் மாமா.
வைகாசி, ஆனி, ஆடி அஞ் அஞ்சு மாதம் ஆச்சு. அந்த கணக்குப்படி நாங்கள் சொன்னோம். நாள் கணக்குப்படி பார்த்தா மூன்றரை மாதம்.
ஆமா, மூன்றரை மாசம் தான் ஆகுது.
ஆமாம், அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க, நாங்கள் பொய்யெல்லாம் சொல்ல.
ம்.
அதை வேற கேட்டிருந்தீங்க, ஏங்க மாற்றி மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு.
ஆமா. கேட் மாத்தி மாத்தி சொல்லி எங்களுக்கு எதுவும் வரப்போறது இல்லைங்க. உண்மையைத்தான் நாங்க சொல்றோம். தமிழ் மாச கணக்குப்படி அஞ்சு மாசம்.
எப்போவுமே குழந்தைக்கு வந்து அப்படி தானே கணக்கு வச்சுக்குவோம். இப்போ பேர் வைக்கிறதா இருந்தாலும் மொட்டை அடிக்கிற மாதிரி இருந்தாலும் தமிழ் மாதத்தை
ஆமா. ஆமா, மொட்டை அடிக்கிறது எல்லாமே காது குத்துறது எல்லாமே நம்ம தமிழ் மாசம் தானே கணக்கு பண்ணுவோங்க.
ம் அதுபடி
ஏன்னா அந்த மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தாலும் அதை கணக்குல சேர்த்துக்கிறோம்ல.
இந்த வீடியோ போட்டேன்னா இது பாத்திரம் கழுவுற மாதிரி, காயத்ரி கழுவுற மாதிரி.
ம் ம்
அதனால் அம்மாவோட ரியாக்ஷன் என்னன்னு நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ இவ்வளோ சப்பையான ரியாக்ஷன் கொடுப்பீங்க.
இல்ல அது வந்து கலர் இப்ப இப்படி ஆயிடுச்சுலங்க. நம்ம விளக்குனப்ப பார்த்தப்ப கொஞ்சம் பிரைட்டா இருந்துச்சுலங்க.
அதுவும் இல்லாமல் நான் எப்போவுமே இந்த மாதிரி விளக்க மாட்டேன், எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சு வச்சாட்டுருக்குது.
இல்ல இல்ல சூப்பரா இருக்குது இருந்துச்சு. இப்ப அந்த அந்த கொஞ்ச நேரம் ஆயிட்டாவே அந்த அது ஒரு மாதிரி க இங்க வருது சாறு படிஞ்ச மாதிரி ஆயிரு,
ம் ம்
ஆமாங்க, அந்த தண்ணி வடி
ஆமாம்.
சாறு படிஞ்ச மாதிரி ஆயிரு.
வைக்கிறோம்ல, அந்த ச- தண்ணி வடியறது இதாயிருங்க.
நான் வந்து அப்புறம் முன்னாடியே காயத்ரி ஒரு டைம் பாத்திரம் இந்த இதை விளக்கி வச்சதுனால எங்கள் அம்மா அப்படி நினச்சிட்டாங்க. ஓகே, இதுதான் எங்கள் அம்மாவோட ரியாக்ஷன் பார்த்துக்குங்க.
<laughs>
இந்த குல்ட்டிக்கு வேறு தூக்கம் வர மாட்டேங்குது.
இத்தனை நேரம் இப்ப நான் நம்ம பேசிட்டு இருக்கோம், பேசிட்டே இருக்கு பாருங்க.
இல்லைங்க எனக்கு சந்தோஷமா இருக்குதுங்க. இந்த குடம் வந்து எனக்கு வந்து கழுகாம கட கிடக்கிறத விட கழுவி வச்சிட்டாங்கன்னா எனக்கு ஒரு பிரியமா இருக்கு.
கத்துறது பாருங்க.
ம்.
சாமி ஓ வேணாம் சாமி,
ஆனால் கொஞ்சம் இது
அம்மா, அது க- வேவிக்குமா?
தூங்கலாமா? தூங்கலாமாடா தங்க குஞ்சு?
கீழே கொட்டிடுவீங்க.
என்ன பண்ணல அங்க தங்க குஞ்சு என்ன பண்ணல?
வேவிக்கவும் இல்ல, வறுக்கவும்
சூ
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து
இல்ல.
நம்ம கஷ்டமா இருக்குது, எங்க தங்கத்துக்கு நம்ம கஷ்டமா இருக்குது.
டீ குடிக்க போகிறேன். இப்போ தான் ஆடு மேய்ச்சிட்டு வீட்டுக்கு வந்தால் டீ குடிச்சிட்டு நாங்கள் சமையல் செய்யணும்.
ம்
ஓகே, பாய் பாய் பாய்.
சூ நம்ம கஷ்டமா இருக்குது.
பாய்.